வா, வேற லெவலில் இருக்குங்க. கோவா போலி செய்ய போகிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்க. வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பால்கோவா போலி பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம எப்பவும் பிசைகிற மாதிரி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். இந்த போலி ரெசிபி வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரளா அங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஒப்பிட்டு, பூரான் போலி, கேரளாவில் தான் அதை போலி அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம சைடு விநாயகர் சதுர்த்தி, ஆவணி அவிட்டம், கார்த்திகை தீபம் அன்றைக்கெலாம் அது ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடைசியாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை தனியாக வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம உள்ளே பால்கோவா தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை நம்ம கடாயில் சேர்த்துட்டு இது நல்லா பொங்கி கொதிச்சு வரட்டும். அரை லிட்டர் வந்து நல்லா காஞ்சி கால் லிட்டருக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம காய வச்சுக்கலாம். சைடில் இந்த மாதிரி ஆடையெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோம். அதை நம்ம எடுத்து எடுத்து உள்ளே விட்டு இதை நம்ம காய்ச்சிட்டே இருக்கணும். இந்தளவு பாதி குறைஞ்சோன்னா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவை நல்லா வேகணும் பாலில். நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஸ்வீட்டுக்காண்டி நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, சுகர் கூட சேர்த்துக்கலாம். எது சேர்க்குறா இருந்தாலும் ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சேர்க்கணும், இல்லாட்டி ரவை வேகாது. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திக்காக ஆரம்பிக்கும். கடைசியாக இந்த அளவு திக்காக ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடாயை வந்து தனியாக கீழே இறக்கி வச்சிடலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போலி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன சைஸில் வாழை இலை ஒன்றை கட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டாமல் வர்றதுக்கு. அதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க பால்கோவா ஸ்டஃபிங்கையும் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். கையில் நல்லா தாராளமாக எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தட்டியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வாழலையோடு எடுத்து நம்ம இதில் வச்சிடலாம். வச்சுட்டு பொறுமையாக வாழலையை மெதுவாக எடுத்திங்கன்னா அழகாக ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு சைடுமே கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மற்றதெல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். அரை லிட்டர் பாலுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு இந்த சைஸ் போலி வந்து எனக்கு அஞ்சு வந்திருந்தது. உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நிறையா பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஒன்றெல்லாம் பண்ணுனா பத்தாது, பத்து பண்ணுனாலும் பத்தாது. அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. இது உள்ள அந்த பால்கோவா ஸ்டஃபிங் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எல்லாருக்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அம்மா, வேற லெவலில் இருக்கும்மா.